लिस में से त्रिस लोकसभा सीट जनरल इलेक्शन में जीती थी तमिलनाडु में औरमरे 39 एडंगिल 30 एडंगले इन कूटनी வெற்றி பெற்றிருக்கிறது मुझे पूरा विश्वास है कि आने वाले दिनों में जो चुनाव होने वाला है वो जनरल इलेक्शन में एनडीए प्रचंड बहुमत हासिल करेगा और तमिलनाडु में फिर से एक बार एनडीए की सरकार बनेगी ना अब बाकी सारी कई बातें मुझे कहनी है मगर मुझे लगता है आप सवाल पूछ ही लोगे तब तो मैं ओपन करता हूं

நாங்கள் இணைந்துதான் இங்கே ஆட்சி அமைக்க போகிறோம் அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெற போகிறது திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெற போகிறது ஒவ்வொருவரா கேளுங்க ஒரு ஒருத்தரா கேளுங்க ஒருத்தரா

இரேடபாடி அவர்களின் சீரிய தலைமையின் இந்த கூட்டணி அமைகிறது வெற்றிக்கு பிரகம் முடிவை செய்யப்பட சர் 1 செகண்ட் சர் சர் வாட் ஆர் த டிமாண்ட்ஸ் தட் ஏடிஎம் கே கேட் டு அலைன்ஸ் வித் बीजेपी தட் எண்டா டிமாண்ட் கே ஹே போச்ச ரஹே கிஸ்கா அல ஏடிஎம் கே டிமாண்ட் ஏஏடிஎம் கே கா ਕੋਈ கண்டிஷன் ਨਹੀਂ ਹੈ ਕੋਈ డిమాండ్ ਨਹੀਂ ਸਰ जरा बताओ भाई तमिल में, में।, में

ஏர்ஸ்ரென்ஸ்வால ஏ தமிழ்நாடு யூனிட் தயாரா அதிமுகவின் தனிப்பட்ட அவங்க கட்சி விடயங்களில் நாங்கள் தலையிட போவதில்லை மற்றபடி தேர்தல் விஷயங்கள்ல அவர் தலைமையில் நாங்கள் எல்லாரும் அமர்ந்து பேசி எங்களுடைய திட்டமிடலை செய்கிறோம் ஒரு ஒரு ஒருத்தர் மாத்தி மாத்தி கேட்கிறேன் निंगे कैटिंग है निंगे सोलंग हैं निंगे सोलंग हैं इंद्रिचरण ने सोलंग हाउ देखे एआईडीएमके का एनडीए में आना एनडीए के लिए बहुत उपयोगी है और एआईडीएमके का एनडीए में आना एआईडीएमके के लिए भी बहुत उपयोगी इन द कोटनीला அதிமுக என்டிஏ குள்ள வருவது அவர்களுக்கும் என்டிஏக்கு அதிமுக வருவதும் இருவருக்குமே வின்வென் சிச்சுவேஷன் இருவருக்குமே பலன் அளிக்கக்கூடியது பின்னாடி இல்லைன்னு சொல்லுங்க சார் சொல்லுங்க எந்திரிச்சு இல்லைங்க மேடம் சொல்லுங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க சொல்லுங்க நீங்க கூட்டணியிலேருந்து இப்போ வேற வேற ஒரு விடயம் போறீங்க டீலிமிட்டேஷன் போறீங்க கூட்டணி பத்தி கொள்கைகள் முடிங்க

யார் எத்தனை தொகுதிகள் என்பதும் வெற்றி பெற்ற பிறகு எப்படி அவங்க ஆட்சியில் பங்கு பெற போகிறார்கள் என்பதெல்லாம் பின்னாடிதான் பேச போறோம் இப்ப அது பேசு பொருளாக இல்லை செகண்ட் சொல்லுங்க சொல்லுங்க अच्छा किया आपने सवाल पूछ लिया तमिलनाडु के अंदर डीएमके पार्टी सनातन धर्म थ्री लैंग्वेज पॉलिसी और कई ऐसे मुद्दे उठा रही है उसका एकमात्र उद्देश्य मूल मुद्दों से ध्यान हटाना है அதாவது திமுக சர்க்கார் வந்து தமிழ்நாட்டில் சில முக்கியமான பிரச்சனைகளை தொடர்ந்து எழுப்பிக் கொண்டிருக்கிறார் அது சனாதனமாக இருக்கட்டும் மும்மொழி ஆகட்டும் அது என்னன்னா அவர்களுக்கு நட இருக்கிற ஆட்சியில் இருக்கிற முக்கியமான பிரச்சனைகள் ஊழல் மோசடி போன்ற பிரச்சனைகள் மக்களை திசை திருப்புவதற்காக இது போன்ற பிரச்சனைகளை எழுப்புகிறார்கள் पहली बार प्रेस कॉन्फ्रेंस में आए हो क्या लेट मी आंसर तमिलनाडु का चुनाव आने वाले दिनों में डीएम के सरकार के घनघोर करप्शन लॉ एंड ऑर्डर का इश्यू दलितों पर अत्याचार और महिलाओं पर अत्याचार के आधार पर तमिलनाडु की जनता वोट करने जा रही है। वारापोग्र तेरदल பெரிய மோசடி ஊழல்கள் அதே போல சட்டம் ஒழுங்கில் இருக்கிற ஆபத்தை பற்றியும் மக்கள் மீது தாக்குதல்கள் குறித்தும் பெண்கள் குறித்து இருக்கிற ஆபத்து பெண்கள் மீது தொடக்கப்படுகிற தாக்குதல் குறித்தும் இது போன்ற திமுகவின் செயலந்த தன்மைதான் திமுகவுக்கு இந்த முறை தேர்தலில் மிகப்பெரிய டிஎம்கே பொருளாக थर्टी नाइन थाउजेंड करोड़ के शराब घोटाला सैंड माइनिंग स्कैम, एनर्जी स्कैम, ई e एल कॉट स्कैम, ट्रांसपोर्ट का स्कैम, मनी लॉन्ड्रिंग स्कैम, न्यूट्रिशन किट स्कैम फ्री धोती स्कैम कैश फॉर जॉब रेड सेंड स्मगलिंग और मनरेगा स्कैम इसके अलावा भी बहुत सारे स्कैम का जवाब पहले तमिलनाडु की जनता को देना चाहिए तमिलनाडु की जनता स्टालिन और उदय निधि से एक करप्शन का जवाब मांगती है मकृत बदल कड़ में मुद्दा स्टाली तुण्डे उदयन स्टाल आप स्कैम के नाम पढ़ो नाम ஊழல் முதல்ல முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து அதே மாதிரி மணல் இங்கிருந்து கொள்ளை போகிறது அது ஐயாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேல் அந்த மோசடி இருக்கிறது எனர்ஜி மின்சாரம் இந்த நிலக்கரி இது போன்ற ஊழல்கள் வந்து நான்காயிரத்தி நானூறு கோடி எல்காட் நிறுவனத்தில் நடைபெற்றிருக்கிற அரசு நிறுவனத்தின் பங்குகள் விற்பனை மூலம் மோசடி மூவாயிரம் கோடிக்கு மேல் இருக்கிறது போக்குவரத்து துறையில் நடைபெற்றிருக்கும் ஊழல் இரண்டாயிரம் கோடிக்கு மேல் இருக்கிறது பண மோசடி மணி லாண்டரிங்ல வந்து ஆயிரம் கோடிகளுக்கு மேல ஊழல் நடைபெற்றிருக்கிறது அதே போல ஊட்டச்சத்து கிட்டு வழங்குறதுல நானூத்தி ஐம்பது கோடி அதே மாதிரி இலவச வேட்டி சேலை அரசு வேலைக்காக பணம் பெறுவது செம்மன் கடத்தல் என்று திமுகவின் மோசடியில மன்ரேகா ஸ்கீம் சொல்ற அந்த கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்துல கூட மிகப்பெரிய ஊழல் ஒரு தனிநபருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல மோசடி நடைபெற்று இருக்கிறது இதற்கெல்லாம் பதில் சொல்லும் நிலைக்கு இந்த முதல்வரும் துணை முதல்வரும் மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளார்கள் பிரதர் ஒரு நிமிஷம் நீங்க எந்த மீடியா இருந்தாலும் சரி ஒரு வாய்ப்பு கொடுக்க உங்க பேர் உங்க மீடியா சொல்லிட்டு சொல்லுங்க அடுத்த கேள்வி கேளுங்க சொல்லுங்க தமிழ்நாட்டுல नीट தேர்வு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு இந்த நீட் தேர்வுல வந்து திமுக தொடர்ச்சியா அதுல வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அண்மையில கூட ஒரு அசெம்பிளி பார்ட்டيز எல்லாம் கூப்பிட்டு அவங்க ரெசல்யூஷன் போட்டுட்டு இருக்காங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல தமிழ்நாட்டுக்கு பிஜேபி அட் அகைன்ஸ்டா இருக்கு அப்படின்றத ஃபீல் பண்றாங்க சோ உங்க அலைன்ஸ் இருக்கு எப்படி பதில் சொல்வீங்க नीट का इशू तमिलनाडु में बहुत बड़ा समस्या देखिए नीट का इशू भी ये लोग और डीलिमिटेशन का इश्यू भी ये लोग ध्यान भटकाने के लिए खड़ा कर रहे हैं मकल इन कावनती तीसरे ही तिरपु में नीट डीलिमिट डीलिमिटेशन पहुंच रहा है के लिए तीमो का पायन बढ़ते कर दे एडीएम के का जो स्टैंड है इन दोनों मुद्दों पर अलग है उनका हट के है मगर आपका है। हम बैट कर चर्चा करेंगे और जरूरत पड़ेगी तो நாங்கள் அமர்ந்து நடத்தி இருவருக்கும் பொதுவான ஒரு கருத்து ஏற்படும் அதனால நீங்க பொதுவான கருத்து ஏற்பட்ட பிறகுதான் தேர்தல் இருக்கும் அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம் மினிமம் காமன் கன்சன்சஸ் உருவாக்கப்படும் ரெண்டு கட்சிக்கும் இடையில கேள்வி பதில் சொல்லி முடிச்ச பிறகு கேள்வி கேளுங்க பதில் முழுமையா வாங்குங்க தென் யூ ஆஸ் டேக் த ரிப்ளை ப்ராப்பர்லி சார் सर मैं आमोद मैंने नीट के बारे में ही कहा शायद आपने सुना नहीं सर, सर, सर के के करू से वंदे अना वर्निक्षना, अना वर्निक्षना। सर, मैं आमोद बोल रहा हूँ आपने एक विषय कहा कि तमिलनाडु में करप्शन बड़ा इश्यू इस है लेकिन उसको काउंटर करने के लिए बार बार भाषाई और डिलिमिटेशन का विषय लाया जा रहा है कैसे काउंटर करेंगे हम जो जनता के असली मुद्दे हैं उसको लेकर जनता के बीच में जाएंगे और मैं मानता हूं कि तमिलनाडु की जनता असली मुद्दों को जानती है और डीएम के से जवाब भी चाहती है ना तमिलनाडु तमिलनाडु मको तमिलना उपने மக்களுக்கு நன்றாக தெரியும் அவங்க பிரச்சனை என்னவென்று அதனால மக்கள் பிரச்சனைகளை இந்த தேர்தலில் முன்னிறுத்துவோம் திமுக வந்து அவங்க மாதிரி மடை மாற்ற மாதிரி கவனத்திற்பு வேலைகளில் நாங்கள் ஈடுபட மாட்டோம் நேரடியான மக்கள் பிரச்சனைகளில் ஈடுபடுவோம் சொல்லுங்க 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 தேர்தலுக்கு பிறகு வெற்றிக்கு சொல்லுக்கு தெளிவாக சொல்லிவிட்டேன் திரு எடப்பாடி அவர்களின் சீரிய தலைமையில் தான் இந்த கூட்டணி இருக்கும் மற்றதெல்லாம் தேர்தலுக்கு பிறகு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க உள்துறை அமைச்சர் அவர்களோ முன்னாள் முதலமைச்சர் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்களும் பொறுமையாக அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காங்க ஒருத்தர் ஒரு கேள்வி முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப கேட்காதீங்க ஒன் பர்சன் ஒன் கொஸ்டின் ஒரே நிமிஷங்கண்ணா என் டிவி சாம் டேனியல் அவங்க இருக்கிறாங்க முதல்ல இருந்து நின்று இருக்கீங்க கொஞ்சம் எதிர்த்து நிலங்கண்ணா கேளு அமித்ஷா ஜி இதர் சார் சார் கிரி ரவீந்திர ஹூ एक सवाल डीएमके और दूसरे जो आपके विरोधी ये भी कह रहे हैं कि चुनाव से पहले एडीएमके के साथ आपका हुआ गठबंधन हुआ है ये कितना स्थायी होगा इस पर संशय उठा रहे हैं हम देर इसीलिए लगी है कि गठबंधन अब परमानेंट रहने वाला है इसमें कभी कोई दिक्कत नहीं आएगी இங்க கூட்டணியில ஏன் தாமதம் கூட்டணி மிக உறுதியான கூட்டணியாக அமைந்திருக்கிறது இதில் எந்த எந்தவித மாறுபாடும் குழப்பமும் ஏதும் இருக்காது உறுதியான கூட்டணியாக தேர்தலை நாங்கள் சந்திப்போம் જરા ભી નહી હમ તમિલ ભાષા તમિલ સંસ્કૃતિ ઓર તમિલ જનતા કા ભારતીય જનતા પાર્ટી ગૌરવ ભી કરતી હૈ ઓર સન્માન ભી કરતી હૈ તામિળ મક્કલેયમ તમિલ માનીલતિયમ તમિલ મુલિયમ નાંગલ એંગલ ગૌરવુમાગા કરુદુગુરુમે તવિરે એન્દ્રમે તમિલનાટાઈ બાજાકા પ્રચનેકુરિયા માનીલમાગા કરદિયદિલ્લે ઇન નરેન્દ્ર મોદીજી હી થે જિન્હોને મહાન તમિલ પરંપરા સે સેંગોલ કો

அங்க குஜராத்தில் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமத்தையும் பெருமையாக நடத்தினார் கேலோ இந்தியா மே தமிழ் மார்சல் ஆர்ட் சிலம்பம் கோ மோடி ஜி நே சாமில் கியா தமிழ்நாட்டில் மிக புகழ் பெற்ற பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் விளையாட்டை கேலோ இந்தியா விளையாட்டு போட்டியில் அவர் இணைத்தவர் திரு மோடி அவர்கள் மோடி ஜி நே சென்ட்ரல் சாஸ்திரிய தமிழ் சன்ஸ்தான் சிஐசி வந்து செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் அது மத்திய அரசின் நிறுவனம் இருபத்தி நான்கு கோடி ரூபாய் முதலீட்டில் அதை நரேந்திர மோடி தமிழ் ஹூஸ்டன்ல இருக்கிற பல்கலைக்கழகத்தில் தமிழ் இலக்கியத்திற்கான ஆராய்ச்சி இருக்கை உருவாக்கப்பட்டுள்ளது திருக்குறள் கா அனை பாரத் சர்க்கார் கரா

நம்ம புகழ்பெற்ற தமிழ் கவிஞர் சுப்பிரமணிய பாரதியார்வர்களின் ஒட்டுமொத்த படைப்பும் அவருடைய அத்தனை படைப்பும் புத்தகங்களாக நூல்களாக வெளியிடிற்பவர் திரு மோடி அவர்கள் ஐஎஸ் ஆர் ஐபிஎஸ் கி ஆல் இந்தியா சர்வீஸ் கி எக்ஸாம் தமிழ்நாடிக் के युवा नरेंद्र मोदी जी के प्रधानमंत्री बनने के बाद ही तमिल लैंग्वेज में ए एग्जाम दे सकते हैं डीएमके की सरकार जब भी थी केंद्र में उन्होंने इसकी शुरुआत नहीं करी இன்றைக்கு பொது தேர்வுகளை எழுதுகிறாங்க ஐஏஎஸ் ஐ போன்ற தேர்வுகள் எல்லாம் இன்றைக்கு தமிழ் இளைஞர்கள் தமிழில் எழுத முடிகிறது ஆனால் மத்தியில் திமுக ஆட்சியில் இருந்த போது இந்த தமிழில் எழுதக்கூடிய இந்த நிலை கிடைக்கவில்லை இருக்கவில்லை மோதிஜி சி ஏபிஎஃப்ஸ் கே பேப்பர்ஸ் தமிழ் பாஷாமே உபலப் கரான்கா इसके पहले சிப் அங்கிரேஜி और ஹிந்தி में ही பேப்பர்ஸ் दिए जाते थे மத்திய காவல் படைக்கான தேர்வுகளிலும் இதே நிலைதான் இருக்கிறது இப்ப வந்து தமிழ்லையும் பல மொழிகள் எழுத முடியுது ஆனால் இதற்கு முன்பு திமுக இருந்த கூட்டணி ஆட்சியில் இருந்த போது வெறும் இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் மட்டும் தான் எழுதும் நிலை இருந்தது में ट्रांसलेशन என்ஜினியரிங் கோர்ஸ் है पढ़ाई की व्यवस्था की है मैं तीन साल से मांग कर रहा हूं स्टालिन जी मेडिकल और इंजीनियरिंग की पढ़ाई तमिल में नहीं कराते हैं எங்கெல்லாம் என் ஆட்சி நடக்கிறதோ அங்கெல்லாம் மெடிக்கல் மற்றும் இன்ஜினியரிங் படிப்பிற்கான பாட புத்தகங்கள் அந்த அந்த பிராந்திய மொழியில் அவங்க தாய் மொழியில மொழிபெயர்க்கப்பட்டு அவங்க எல்லாம் படிக்கிறாங்க உயர்கல்வி படிக்கிறாங்க நான் மூன்று ஆண்டுகளாக தமிழகம் வரும்போது தமிழக முதல்வராக இருக்கும் ஸ்டாலினிடம் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன்

நான் கேக்குறேன் திமுக இதுவரை தமிழ் தமிழ் என்று சொல்கிறார்களே தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை தமிழக மக்களிடம் பட்டியலிட முடியுமா பாஜகவினுடைய மாநில தலைவர் மாற்றப்பட்ட பிறகுதான் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி மூணுல வெளியேறும் பொழுது மாநில தலைவருடைய குற்றச்சாட்டை முன் வச்சுதான் வெளியே போயிருந்தாங்க இதை பாஜக தலைமை எப்படி பாக்குது

இதல உண்மை இல்லை 12 மணிக்கு होने वाला जो प्रेस मीट अभी 5 बजे तक किस लिए डिले हुआ देखिए मैंने कहा ना कि देरी इसलिए हुई है कि गठबंधन को लंबा चलाना है ये एதனால இந்த கூட் எதனால தாமதம நீங்க கேட்டதுக்கு நான் ஏற்கனவே பதில் சொல்லி விட்டேன் नींद उरुதியான बलवान கூட்டணி அமைபதற்காக தான் காலதாமதமானது सर जिसने पूछ लिया है प्लीज हाथ ऊपर मत करिए तो भाई आप किसी को बताओ ना कौन पूछेगा अरे नहीं ये सोलेंगे माँ नहीं ये पिना डिलेंस सोलेंगे इरंगे इरंगे वोर निम्स वोर निम्स तंबी वेल मुर्गा निगे नरिया कहती है தமிழ்நாடு காங்கிரஸ் அதாவது தமிழக மக்கள் என்ன ஏதும் அறியாதவர்களா அவர்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கிறார்களா காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன அவர்கள் சொல்வது என்ன எதை அவர்கள் தேர்தலில் முன்னிறுத்துகிறார்கள் என்பதை அறிந்தவர்களாக இருக்கிறார்கள் Sir, you said in your tweet that Anamalai's uh, skills would be leveraged to the national level. Would that be uh, moving Anamalai to the national level, or uh, will Anamalai, sir, will have to play a role in the 2026 elections of Tamil Nadu as well?